காலை வணக்கம், இனிய மாலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்றைக்கி சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறேன். சின்னதாக ஒரு அப்டேட்டு. அதாவது இன்றைக்கி ரேவதி நட்சத்திரம் ஆண்டாள் கோயிலில் அன்னப்பிரசாத நிகழ்வு நடக்குது. அதாவது பிரியா லண்டன் பணம் கொடுத்த சொல்லிட்டேன். சரவணம்பட்டி சிவகுமார் அண்ணன் நான் சொல்லியாச்சு. அதே மாதிரி சீனிவாசனுங்கிற ஒரு திருநெல்வேலியிலேருந்து ஒரு 500 ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஐயர் திருச்செந்தூர்லேருந்து அவர் ஒரு 501 ரூபா போட்டிருக்காரு. அப்புறம் திருச்செந்தூர் ஹேமலதான்னு என்னுடைய தங்கை துறையூரில் இருக்கா, அவள் வந்து நேற்று ஒரு 501 ரூபா அனுப்பிச்சிருந்தா. அப்புறம் வந்து
சுதாகர் மாணிக்கம். சுதாகர் மாணிக்கம்.
சுதாகர் மாணிக்கம் ஒரத்தநாட்டிலேருந்து அவங்க ஒய்ஃப் வந்து என் மேலே மிகப்பெரிய ஒரு அன்பு கலந்த இது. அவங்க ஒரு 200 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க ஒரு விவசாயி, சாதாரண ஆள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரத்தநாட்டிலேருந்து Revathi Perumal கிருஷ்ணகிரியிலேருந்து அவர் வந்து இன்றைக்கி அனுப்பிச்சிருந்தார், 500 ரூபா பணம் அனுப்பிச்சிருந்தாங்க.
Revathi Perumal. Revathi Perumal. Krishnan.
அப்புறம் Sri Sellamuthu பாண்டிச்சேரியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 501 ரூபா அனுப்பிச்சாங்க.
SK Sellamuthu.
இதோட சொல்லாமல் பணம் அனுப்பிச்சது யாருன்னு தெரியுங்களா உங்களுக்கு? நிச்சயமாக என்னுடைய உயிர் தோழி மைதிலி கிருஷ்ணன் தான் ஈரோட்டிலேருந்து என்ன பண்ணாங்கன்னா ஜிபேயில் ஒரு 3000 ரூபாயை போட்டாங்க. நானே என்னடா பணம் கூட இருக்கே கூட இருக்கேன்னு காத்தாலேருந்து தடுமாறிக்கிட்டே இருந்தேன். கடைசியாக பார்த்தா என்னுடைய செல்லக்குட்டி மைதிலி தான் வந்து என்ன பண்ணியிருக்கு, ஈரோட்டில் உள்ள மைதிலி 3000 ரூபா பணம் வந்து எதில் அனுப்பிச்சிட்டாங்கன்னா ஆண்டாள் கோயில் அன்னப்பிரசாதத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி லண்டன் பிரியா 2000 ரூபா போட்டிருந்தாங்க. சரவணம்பட்டி சிவகுமார் 1001 ரூபா போட்டிருந்தாரு. சீனிவாசன் திருநெல்வேலியிலேருந்து அவர் ஒரு 500 ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. இதுதான் அந்த அப்டேட்டு. அதாவது ஆண்டாள் கோயில் அன்னப்பிரசாத நிகழ்வுக்கு அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுது. சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க, எங்கே சார் இருக்கீங்க, பயங்கரமாக கண்ணாடிங்கன்னா இப்போ காத்தாலேருந்து லைவு போடல, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக கேட்குறீங்களா? சூப்பரான இடத்துல இருக்கேன். என்னுடைய தாய் விஜயவாடா கனகதுர்க்கை அம்மன் வந்திருக்கேன். செம்ம தரிசனம் காத்தால செம்மையான, அதாவது கங்கா, அதாவது கிருஷ்ணா நதியில் ஜம்முன்னு கோதாவரியும் கிருஷ்ணாவரியும் ஒன்றா சேர்கிற இடத்துல சூப்பரான நல்ல குளியல், அதாவது ஸ்தானம் தான் சொல்லணும். நல்லா ஸ்தானம் பண்ணிவிட்டு ஜம்முன்னு மேலே போய் தாயாரை பார்த்துட்டு நல்லா சூடாக வந்து இட்லி வடையை சாப்பிட்டுட்டு அப்புறம் நேராக அப்படியே பானக்க நரசிம்மர் போனோம். மங்களகிரி பானக்க நரசிம்மர், கீழே உள்ள நரசிம்மர் ராஜராஜேஸ்வரியை பார்த்தோம். அதற்கப்புறம் ஜம்முன்னு எங்கே போனோம்னா நம்பெருமாள், அதாவது 10 அவதார தசவதார டெம்பிள் போனோம். நல்லா அங்கே போய் மூக்கு முட்டை நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் மங்களகிரி, அதாவது மேலே நரசிம்மர் பானக்க நரசிம்மர் வந்து தரிசனம் பண்ணிட்டு இப்போ தான் ரூமில் வந்தேன். உடனே டக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு மேக்கப்பை போட்டுட்டு ராமலியை நட்டியும் ஒரு லைவ் போட்டேன் நான். ஒரு பெரிய விஷயம்.
சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கணும், ஏற்றம் கிடைக்கணும் அப்படின்னா இதுதான் உண்மை. இதை பாருங்கள், சரியாக இருக்கான்னு லைவ் பாருங்கள். லைவ் பார்க்குறவங்களுக்கு லைவ் நல்லா இருக்கா, நான் பேசுகிற குரல் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நிச்சயமாக நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் பார்த்தா சொல்லணும், நான் என் ரூமுக்குள்ளே உட்காந்து போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போகிறீங்க? லைவ் நல்லா இருக்குன்னா பார்த்தவங்க ஒரு கெத்து போடுங்க. ரொம்ப நன்றி. இன்றைக்கி இப்போ 5:30 மணிக்கு ஆரத்தி பார்க்க போகிறேன். விஜயவாடா கனகதுர்க்கை வேறு லெவல், உண்மையாலுமே பயங்கரமாக மாறி போயிடுச்சு. பாருங்கள், இதில் போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் நிச்சயமாக. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும் பொழுது ஒரு பெரிய மரம். இப்போ வீடு கட்டையில் என்ன நினச்சிக்கிறாங்க இல்லைன்னா, ஒரு வாஸ்து கன்சல்ட் நமக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. நிச்சயமாக தேவை தான். எப்படி சொல்கிறீங்க தேவையா? ஏன் சொல்லுங்கள்? ஒரு வாஸ்து கன்சல்ட்டுனா எப்படின்னா, நான் உண்மையாக சொல்லுவேன், ஒரு ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு நிச்சயமாக வாஸ்து தெரியாது. இந்த ஜோதிடம் விட்றவங்க இப்போ ரெண்டு சைடும் இஸ்ரோலையும் ராக்கெட் விட்றாங்க, செஞ்சு இஸ்ரோலையும் செஞ்சு ராக்கெட் விட்றாங்க, சிவகாசிலையும் செஞ்சு ராக்கெட் விட்றாங்க. இப்போ நம்ம சிவகாசியில் ராக்கெட் விட்றாங்கன்னா அது வந்து ஜோசியர் வந்து நம்ம ஜோசியர் மாதிரி, ஜோசியர் வந்து வாஸ்து பார்க்குற மாதிரி. அதே மாதிரி இஸ்ரோவில் வந்து ராக்கெட் விடுறது யாருன்னா உண்மையாலும் ஒரிஜினலும் வாஸ்து பார்க்குறவங்க மாதிரி. அப்போ ஒரு கலையில் ஒரு ஆள் தான் தேர்ச்சி பெற்றிருக்க முடியுமே ஒழிய, நான் உண்மையை சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு சில இடங்களில் போய் பார்த்த இடங்களில் நடந்த பதிவுகளை தான் நிச்சயமாக பதிவிடுறேன். அப்போ ஒரு யூடியூப்பில் பேசிட்டு ஒரு லைக்ஸ் அள்ளிட்டு போகுது, இது அள்ளிட்டு போகுது அப்படின்னா பயங்கரமாக போகலாம். ஆனால் அனுபவங்கிற விஷயம் இருக்கணும் நிச்சயமாக. அப்போ சிவகாசி ராக்கெட் மாதிரி தான் போய் டம்முன்னு வெடிச்சிட்டு டப்புன்னு போயிடும். இஸ்ரோ ராக்கெட் மாதிரி இருக்கணும்னா உண்மையான வாஸ்து கன்சல்ட்டா அவருக்கு ஜோதிடம் மட்டும், ஜோதிடம் தெரியக்கூடாது, எண் கணிதம் தெரியக்கூடாது, எதுவுமே தெரியக்கூடாது. அவர்கிட்ட அனுபவம் இருக்கா, முதல்ல அவருக்கு சொந்த வீடு இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு தான் வாஸ்து கன்சல்ட்டே கூப்பிடணும். உண்மை. அப்போ ஏன் நான் சொல்கிறேன்னா, அவரே சொந்த வீட்டில் இல்லை வாடகை வீட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லா இடத்தையும் பார்த்துட்டு நான் பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? ஞாபகத்தை யோசனை பண்ணி பாருங்களேன். நான் தவறாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன் யாரையுமே. நான் சொல்கிறது முதல்ல அவர் வந்து அந்த ருசியை ருசித்து பார்த்தா தான் தெரியும். அப்போ நான் என்ன அன்னைக்கு சொல்கிறேன், அப்போ நிச்சயமாக ஒரு ஜோதிடருக்கு 100% வாஸ்து தெரியவே தெரியாது. ஒரு வாஸ்து பார்க்கணும்னா 100% ஜோதிடம் தெரியக்கூடாது. எல்லாமே நான் தெரியும், பல்பொருள் அங்காடி அப்படின்னா நீ ஒரு பொருளும் அங்காடி கிடையாது. நான் சொன்ன மாதிரி தான் சிவகாசி ராக்கெட் என்ன கதை, அதே மாதிரி இஸ்ரோ ராக்கெட் கதை என்ன கதைங்கிறது தான் உண்மை. அப்போ நம்ம வீடு கட்டுறோம் யார்? இப்போ நம்ம தான் அவ்வளவுக்குமே காரணம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எதை பார்த்தாலும் ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் எதையாவது ஒன்று சொல்லி மக்களை குழப்பி பயமுறுத்தி பெரிய லெவலில் நம்மளை வந்து என்ன பண்ண வைக்கிறான், நிச்சயமாக கஷ்டப்படுத்த வைக்கிறான். சவுண்டை குறைச்சோம்னு. அப்போ ஏன் நான் உங்களுக்கு இந்த மாதிரி பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, நிச்சயமாக ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல ஒரு வாஸ்து கன்சல்ட்டை பார்க்கணும். அவனுக்கு சொந்த வீடு இருக்கா, அவருக்கு ஏதாவது சமாச்சாரம் இருக்கா, அனுபவம் இருக்கா? இப்போ நான் சொல்கிறது ஜோதிடம் நம்ம இந்தியாவில் உண்டு, அதாவது தமிழ்நாட்டில் உண்டு. இப்போ ஜப்பான்காரன் ஜோசியம் பார்ப்பானா, இல்லை அமெரிக்காக்காரன் ஜோசியம் பார்ப்பானா, இல்லை வல்லரசு நாடுகள் பார்க்குதா, ரஷ்யா பார்க்குதான்னு பாருங்களேன். நம்மளாலும் தான் இங்கே வந்து 9 கிரகம் அப்படின்லாம் எல்லாம் சொல்லலாம், கரெக்டு. அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் 100க்கு 100 உண்மை, நான் தப்பே சொல்லலை. ஆனால் இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல இருப்பான், நாளைக்கு ஒரு இடத்துல ஒரு ஆள் இருப்பான், அப்புறம் ஒரு நாளத்தில் இருப்பான், அப்புறம் ஒரு இடத்துல இருப்பான். உண்மை இதெல்லாம் விஷயம். முதல்ல சொந்த வீடு வேணும். அப்போ நம்ம யாரை நம்பி முழுமையாக ஒப்படைக்கிறோம்? ஒரு வாஸ்து கன்சல்ட்டை நம்பி நம்ம முழுமையாக எண்ணத்தை ஒப்படைக்கிறோம், நம்ம கட்டக்கூடிய வீடுகளை ஒப்படைக்கிறோம், நம்ம வாழ்க்கையை ஒப்படைக்கிறோம். இதுதான் உண்மை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு இதுதான் உண்மை. அப்போ ராக்கெட் வந்து சிவகாசிலையும் தயார் பண்ணுறாங்க, இஸ்ரோலையும் தயார் பண்ணுறாங்கன்னா, சிவகாசி ராக்கெட்டை நம்பி நீங்கள் இஸ்ரோ ராக்கெட் ஆக முடியுமா? இஸ்ரோ ராக்கெட் ஒரிஜினலாக வாஸ்து பார்க்குறவங்க மட்டும்தான் ISRO rocket. Dummy piece Sivakasi ராக்கெட்டை வச்சுக்கிட்டு நான் தான் பெரிய அப்பா டக்குன்னு சொன்னீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. நிச்சயமாக அது ஏமாத்துகிற வேலை. அதாவது ஒரு ஃப்ரீ கிளாஸில் போய் கற்றுக்கிட்டு சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக்கிட்டு கூட நம்ம கூட இருந்து கற்றுக்கிட்டு நம்மளே தூக்கி கணம் பார்க்குற ஆள்லாம் இருக்குது. நான் பார்த்துருக்கேன். நான் தப்பாக சொல்ல, அது யார் வேணாலும் ஜெயிக்கட்டும். ஆனால் அனுபவங்கிற விஷயத்தில் நிச்சயமாக வேணும். நம்ம பாட்டு எல்லாமே தெரியும் நமக்கு தானே, நம்ம பாட்டு சொல்லக்கூடாது. நான் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு யூடியூப்பில் பேசுகிறாங்கன்னா யூடியூப்பில் பேசுறதை வச்சுட்டு ஐயோ இப்படியா அப்படியா பயப்படாதீங்க தயவுசெய்து. நிச்சயமாக சொல்கிறேன் சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அதை முதல்ல சொல்லுங்கள் சார் அப்படின்னா, நிச்சயமாக நான் பார்த்த இடங்களில் பார்த்த பதிவை பற்றி தான் நிச்சயமாக நான் பேச போகிறேன். என்ன சார் பார்த்தீங்க, என்ன பேச போகிறீங்க அதை சொல்லுங்கள் அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா முதல் விஷயம் டிராயிங் வாங்கி போட்டுறணும். நீங்கள் டிராயிங் போடையில் 100 தடவை 200 தடவை கூடி நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த டிராயிங்கை மாற்றலாம், பிரிக்கலாம், எடுக்கலாம், போகலாம், வரலாம். ஆனால் ஐரோப்பா கலாச்சாரத்தை கொண்டு வந்து நம்ம இந்த கலாச்சாரத்தில் உள்ளே தள்ளக்கூடாது. இப்போ எல்லாருமே நம்ம ஆளுங்க ஐரோப்பா கலாச்சாரத்தை கொண்டு வந்து இங்கே தள்ள போய் தான் இந்த ஃப்ரண்ட் எலிவேஷனு, வீட்டுக்குள்ளே இது நிறைய விஷயங்கள். அப்போ எந்த இடத்துல எந்த விஷயம் செய்யணுங்கிற விஷயம் தெரியாது. நான் ஓப்பனாக உங்களுக்கு சொல்கிறேன், நிச்சயமாக ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது அப்படின்னா தெற்கு சைடில் நீங்கள் நிச்சயமாக டாய்லெட் பாத்ரூம் அமைக்காதீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய தவறுதலை உருவாக்கும், புரிதலை உருவாக்கும். அப்போ ஒரு வீடு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நிலம்ங்கிற பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கு. அப்போ நிலத்தில் நம்ம வந்து ஆளணும், மனிதனை வந்து ஜெயிக்கணும், கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா தென்மேற்கு அறைக்குள்ளே தான் என்ன இருக்கணும், நிச்சயமாக என்ன இருக்கணும், பெட்ரூம் இருக்கணும். அந்த தென்மேற்கு அறையில் தென்கிழக்கில் டாய்லெட் போட்டால் அது மிகப்பெரிய தவறு. நான் சொல்கிறது தென்மேற்கு ரூமுக்குள்ளே தென்கிழக்கில் டாய்லெட் போட்டால் நிச்சயமாக தவறு. ஆனால் நான் பார்க்குற பதிவில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒவ்வொரு வீட்டில், பெரிய பெரிய வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா தென்கிழக்கில் தான் டாய்லெட் அமைக்கிறாங்க. அது 100% தவறு. அப்போ ஒரு மனிதனுடைய உற்பத்தி பண்ணக்கூடிய, இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு என்னென்னா, ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா ஒரு அணு வந்து எத்தனையாக உடைச்சாலும் அந்த அணுவில் உள்ள மூலக்கூறு எல்லா அணுக்கள்லையும் மூலக்கூறாக இருக்கும். அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அப்போ நம்ம ஒரு ரூமுக்குள்ள வாஸ்து உண்டானா நிச்சயமாக உண்டு. மேற்கு தெற்கு 100% என்ன பண்ணணும்? மேற்கும் தெற்கு என்ன பண்ணணும்? வெயிட்டுள்ள பொருட்கள் வைக்கணும் ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும். வடக்குலையும் கிழக்குலையும் வெயிட் இல்லாத பொருள் வைக்கணும். நான் வடகிழக்கில் வந்து ஃப்ரிட்ஜை வச்சுக்கிறேன் சார், அது சரியாக வருமானா அப்புறம் உங்கள் கதை தான், உங்கள் தலையை ஒரு வெயிட்டோட சுமக்கக்கூடிய ஆளுன்னு அர்த்தம். அந்த மாதிரி வேலைகள் வேண்டாம் என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ நான் சொல்கிறதுல என்ன உங்களுக்கு நல்லா புரியும். ஒரு கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கணும்னா தெற்கு மேற்கும் அறை முதல்ல கரெக்டாக இருக்கணும். அப்போ தெற்கு மேற்கும் அறையில் நிலங்கிற பகுதி அதான் நம்ம முன்னோர்கள் வந்து நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று. நீர், நெருப்பு, நிலம், ஆகாயம், காற்றுன்னு அமைச்சாங்க. அப்போ காற்றுனா கரன்சி, நீர்னா நம்ம சாப்பிடக்கூடிய விஷயம், நிலம்னா என்ன சொல்லுங்க, நம்ம படுத்து, அதாவது இறைவன் வந்து ரெண்டு விஷயத்த மனிதனுக்கு உருவாக்கியிருக்கான். ஒன்று பசி, இன்னொன்று செக்ஸுவல். இந்த ரெண்டுமே சரியா இருந்தாதான் முதல்ல மனிதன் திருப்தியே அடையிறான், இல்லைன்னா திருப்தி அடைய மாட்டான். அப்போ கண்ட இடத்துல வாயை வச்சுக்கிட்டு நம்ம தவறான விஷயத்தை ஏற்படுத்தினா தவறுதலை ஏற்படுத்திடும். அப்போ நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணிடுவோம், நம்ம பிறர்கிட்ட தோற்று போயிடுவோம். அப்போ நிச்சயமாக என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா, நம்ம கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் வேலை செஞ்சுட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், முதல்ல வீட்டுக்குள்ளே போனோமா நம்ம போய் ரூமில் போய் முதல்ல குளிச்சிடணும். வீட்டில் 1000 பிரச்சனை, வெளியில் 1000 பிரச்சனை இருக்கலாம். நம்ம எப்படி செருப்பை கழட்டி விட்றோமோ அது மாதிரி பிரச்சனைகளை வெளியே விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்துடணும். அந்த பிரச்சனையோடய வீட்டுக்குள்ளே வந்து பொண்டாட்டிட்ட வேலையை காமிக்கிறதும், அதே மாதிரி மனைவி வெளியில் உள்ள பிரச்சனையை கொண்டு வீட்டில் காமிக்கிறதும், அத்தைக்கிட்ட காமிக்கிறதும், மாமியார்கிட்ட காமிக்கிறது, இது மாதிரி இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? குடும்பம் வந்து எப்படி நடத்த முடியும்? நடத்தவே முடியாது நிச்சயமாக. இது ஒரு பெரிய தவறு. அப்போ நம்ம செருப்பை எப்படி கழட்டிட்டு வர்றோமோ நிச்சயமாக அது மாதிரி கழட்டிட்டு வந்துடணும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே வந்த உடனே முதல்ல வேலைக்கு போயிட்டு வந்தால் முதல்ல நம்ம குளிச்சிடணும். ஒரு மனைவிக்கு என்ன பிடிக்குதோ அது கணவன் வாங்கிட்டு வரணும், கணவனுக்கு என்ன பிடிக்குதோ அது நிச்சயமாக மனைவி வேலைக்கு போகிறவங்க வாங்கிட்டு வந்து ஒருவருக்கு ஒருத்தர் புரிதலோட நிச்சயமாக இருக்கணும்னா அந்த தென்மேற்கு அறைங்கிற அறையில் 100% லைட் கலரில் தான் இருக்கணும்.
அப்போ லைட் ப்ளூ யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ கீழே பாருங்கள், விரிப்பு பாருங்கள், எல்லோ தான் வச்சுக்கணும். ஒயிட்டு சார், ஒயிட்டு வந்து அழுக்காக போயிடும் சார், நான் டார்க் கலர் போடணும். அப்போ டார்க்கு போட்டால் எப்படி அங்கே ஒரு புரிதல் உருவாகும்? நிச்சயமாக மனைவிமார்கள்லாம் நான் சொல்கிறேன், தவறாக நினைக்கிறேன் நினைக்காது, என்ன சார் கையில சார் இப்படி பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக மல்லிகைப்பூ வாங்கி வைங்க. நான் சொல்கிறது, வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா குளிச்சுட்டு பெட்ரூம்குள்ளே போங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நம்ம வாழ்கிற நாள் வெறும் 20 வருஷம் தான், 7000 நாள் தான். இந்த 7000 நாளை நம்ம கணவனோட இல்லை கணவன் வந்து மனைவியோட கொண்டாடி தீர்த்தரணும். அப்போ நிச்சயமாக என்ன பண்ணணும், ஒரு சினிமா படத்துக்கு கூட்டு போகணும் ஞாயிற்றுக்கிழமை, ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது ஹோட்டலுக்கு கூட்டு போய் சாப்பாடு வாங்கி தரணும். மனைவியே சமைச்சு தான் சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது நிச்சயமாக. அதே மாதிரி ஒரு ஃபால்ஸ் உள்ள இடங்களுக்கு போகிறது, ஒரு கடற்கரையான இடங்களுக்கு போகிறது, ஒரு மலைகளுக்கு போகிறது, ஒரு அருவிகளுக்கு போகிறது. அப்போ கணவனுக்கு என்ன மனநிலை இருக்கோ அதே தான் மனைவிக்கு இருக்கும். நிச்சயமாக ஒரு நல்ல வாஸ்துப்படி வீட்டில் இருக்கும் பொழுது மனைவியை முதல்ல கணவன் மதிக்க தெரியும், கணவனை முதல்ல மனைவிக்கு மதிக்க தெரியும். ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் புரிதலோடு இருப்பாங்க. ஏன்னா மேற்குலையும் ஜன்னல் வைக்கணும், தெற்குலையும் ஜன்னல் வைக்கணும், வடக்குலையும் ஜன்னல் வைக்கணும், கிழக்குலையும் ஜன்னல் வைக்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயம் வந்து என்ன பண்ணுன்னா ஒரு மனிதனை அதாவது பரஸ்பர புரிதல் நம்பிக்கையை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா தென்மேற்கு அறைக்குள்ளே நீங்கள் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் உங்கள் வீட்டில் நான் சொல்கிறது தான், லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணுங்கள். லைட்டு வந்து ஒயிட் போடாமல் லைட்டு ப்ளூ லைட் லைட்டாக போட்டுக்குங்க. மெத்தை விருப்பம்லாம் ஒயிட்டாக மாற்றிக்கிங்க, இல்லை ப்ளூவாக மாற்றிங்க, லைட் ப்ளூவாக மாற்றிங்க. அப்போ படுக்கும் பொழுது அந்த டிவி போட்டு தூங்காமல் நிச்சயமாக நிம்மதியாக தூங்குங்க படுத்து. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ஏன் நான் சொல்லேன்னா, மனிதனோட மனம் இருக்கே ஒரு குரங்கு மாதிரி. மனதோட மனம் சரியாக இருக்கணும்னா நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் தான். நீங்கள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் எப்படின்னா, அந்த ரூமுக்குள்ளே போனோடனே அந்த பழைய பஞ்சாங்கத்தை தூக்கிட்டு பேசுனீங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுனா சண்டை வந்துடும். அல்ல நான் வந்து கணவனை தொடுறதா, இல்லை கணவன் வந்து நம்மளே தொடுறதான்னு 45 வயசில் 50 வயசில் நீங்கள் ரெண்டு பேரும் முடிவு எடுத்தீங்கன்னா அந்த வாழ்க்கையே கெட்டு போயிடும். உண்மையாக சொல்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. அவர் கணவர்னா நம்ம பெரிய கெத்தாக இருப்பார், மனைவி தான் வந்து நம்மளை வந்து மேலே கை வச்சாதான் ஒரு கணவன் போவார். இது மாதிரி ஆள்லாம் நானும் பார்த்தது உண்டு, சொன்னது உண்டு ஆட்கள். அப்போ நம்ம மனைவி யார், எங்கேயோ பிறக்கிறா, எங்கேயோ பிறந்து நம்மளுடைய சந்ததியை எடுத்து வளர்க்குறா, சந்ததியை உருவாக்கி தரா. அவளை எப்படி மதிக்கணும், அப்போ என்ன செய்யணும்? மனைவியே கொஞ்சம் கோபமாக இருந்தாலும் நம்ம தான் என்ன சொல்லணும், ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடியது ஆண்கள் தான் போகணும். இதுதான் உண்மை. அப்போ நம்ம சந்ததியை எப்படி வளர்க்குறா, நம்ம சந்ததியை எப்படி கொடுக்குறா? பட்டி பெருகுது, பால் பொங்குது. பட்டி பெருகணும்னா என்ன வேணும்? நமக்கு மனைவி நிச்சயமாக வேணும். அப்போ மனைவியை முதல்ல நம்ம ஹாப்பியாக வைக்கும்பொழுது நம்ம ரொம்ப வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். உங்கள் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய தென்மேற்கு அறை நிலத்தை ஆளக்கூடிய பகுதியில் பெட்ரூமில் வெறும் பெட்ரூம் மட்டும் போடுங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் நிச்சயமாக போடாதீங்க. அந்த ரூமில் கண்டது கிடையாத போட்டு அடைச்சி வைக்காதீங்க.
அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும்னா லைட் கலர் அப்படியே உள்ளே போனால் மியூசிக் போட்டு நல்லா ஜம்முன்னு பாட்டு கேளுங்க, பெரிய மாற்றம் வருங்க. ஆனால் நிச்சயமாக வடக்கில் தலை வச்சு தெற்கில் கால் நீட்டாதீங்க. வேறு எந்த திசையில் வேணால் நீட்டிக்கிங்க. வடக்கில் தலை வைத்து நல்லா புரிஞ்சுக்குங்க, வடக்கில் தலை வைத்து தெற்கில் கால் நீட்டாதீங்க. கிழக்கில் தலை வச்சு மேற்கில் படுங்க, இல்லை மேற்கில் தலை வச்சு கிழக்கில் படுங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகும்பொழுது ரொம்ப வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் பூஜை அறை வச்சுருக்கேன், இல்லை ஒரு வாசல் திறப்பு வச்சுருக்கேன் அப்படின்னா உங்கள் வீட்டில் கணவன் மனைவி நிச்சயமாக உறவோடு இருக்க முடியாது. நிச்சயமாக அந்த இடத்துல பூஜை ரூம் வச்சுருக்கீங்கன்னா அதை விட மிகப்பெரிய மோசமான விஷயம் எதுவும் கிடையாது. பூஜை அறைங்கிறது நீங்களே ஒரு பெரிய கடவுள் தான். உங்களை மிஞ்சின கடவுள் யாருமே கிடையாது. உங்கள் உடல் உறுப்புலாம் எப்படி இயங்குதுன்னு பாருங்கள். அதது பாட்டு அதது வேலையை ஆட்டோமேட்டிக்காக பார்க்குது. எப்பேற்பட்ட விஷயம் தெரியுமா? மனிதனுடைய உடல் உறுப்பே ஒரு மிகப்பெரிய கோவில் நிச்சயமாக. அப்போ தென்மேற்கு அறையில் கொண்டு போய் நான் வந்து பூஜை ரூம் வச்சுருக்கிறேன் அப்படின்னா பெரிய தப்பு. வடகிழக்கில் கொண்டு போய் நான் பூஜை அறையை வச்சுருக்கேன்னா மிகப்பெரிய தப்பு. தென்மேற்கு அறையில் நீங்கள் பெட்ரூமில் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும் போது வாழ்க்கையில் மிக அற்புதமான ஆனந்தமான விஷயம் கிடைக்கணும்னா நிச்சயமாக உங்களுடைய அறையில் தென்மேற்கு மூலையில் தான் பெட்ரூம் இருக்கணும். நான் பீரோ வச்சுருக்கேன் சார், அப்புறம் வந்து பணப்பட்டி வச்சுருக்கேன் சார், அப்புறம் வந்து கபோர்டெல்லாம் போட்டு அடுக்கிட்டேன் சார், என் பெட்ரூம் வந்து அந்த ரூமுக்கு கிழக்கால வந்துருச்சு சார், அந்த ரூம்லேயே கிழக்கு போயிடுச்சு சார், மேற்கு காலியாக இருக்குது சார் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை சரியாக இருக்காது. நிச்சயமாக நான் சொல்கிறேன். இந்த பணப்பெட்டியை கூடிய ஓரமாக தூக்கி உள்ள 7 அடி மட்டத்துக்கு மேலே தூக்கி கூடிய வச்சுங்க. ஆனால் தென்மேற்கு மூலையில் தான், அதாவது தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலையில் தான் பெட்ரூம் இருக்கணும். அந்த பெட்ரூமில் அந்த பெட்டு அங்கே தான் போட்டிருக்கணும். அப்போ தான் உறவு சிறப்பாக இருக்கும். இல்லை வடக்கு சைடில் பெட்டு போட்டிருந்தாலும் தவறு தான், இல்லை கிழக்கு சைடில் பெட்டு போட்டிருந்தாலும் தவறு தான். தெற்கு சைடு மேற்கு சைடும் காலியாக விட்டுருந்தா நிச்சயமாக உங்கள் அந்த ரூமுக்கும் உங்கள் உடல், அதாவது தென்மேற்கு அறையில் வாஸ்து வேலை செய்யாது. நிச்சயமாக வாஸ்து உண்மை. வாஸ்து பார்க்குறவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறது நீங்கள் தான். நிச்சயமாக பார்த்து தேர்ந்தெடுங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான். அப்போ இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.